அவருடைய அருளாசி பெற்று இங்கே குழுமி இருக்கக்கூடிய எல்லா புண்ணிய ஆத்மாக்களையும் வருக வருக நான் வரவேற்கிறேன். ஏன் நான் புண்ணிய ஆத்மாக்கள்னு சொன்னேன்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு ஈஸியாக போயிட முடியும். திருப்பதி, பழனி, திருச்செந்தூர் போன்ற சில கோயில்களுக்கு தான் கடவுள் அனுகிரகம் வச்சா மட்டும்தான் நீங்கள் போக முடியும், நாமளாக போக முடியாது. இந்த மற்ற கோயில்களுக்கு நாம் ஈஸியாக போயிடலாம். ஆனால் யோகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நெருப்பை போன்றவர்கள். அந்த யோகிகள்கிட்ட நீங்கள் வரணுன்னா, இந்த காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் வரணுன்னா, சுவாமி சொன்ன மாதிரி, பொன்காமராஜ் சாமி சொன்ன மாதிரி, இந்த கேட்டில் எட்டி பார்க்கணுன்னா கூட பகவானுடைய அனுமதி இல்லைன்னா நடக்காது. அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம், ஒரு மாற்றம் வர்றதுக்கு உண்டான ஒரு நல்ல அறிகுறி இருக்கிறதுனால மட்டும்தான் நீங்கள் பகவான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கீங்க. அதை நீங்கள் முழுமையாக நம்பணும். நான் ஏற்கனவே 22ஆம் தேதி நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் சிவனை, பெருமாளை, முருகனை எல்லாரையும் கும்பிடுற மாதிரி இல்லை, யோகிகளை கும்பிடுறது. யோகி நெருப்பை போன்றவர்கள். நீங்கள் அவங்களுடைய பாதத்தில் உங்களை சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா, அவருடைய நாமத்தின் மேலே முழு நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் விதியை அப்படியே புரட்டி போட்டுருவாங்க. அதே நேரத்தில் அதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதையும் மாற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சர்வ வல்லமை பெற்றவங்க யோகிகள். இந்த இப்போ சமீபமாக ஒரு தாட்டு எல்லாருக்கும், விக்கிரகம் வைக்கலாமா, விக்கிரகம் வச்சு இப்படி வழிபடலாமா, இவ்வளோ பெரிய விக்கிரகத்தை வீட்டில் வைக்கிறதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குது. யாரோ ஒரு புண்ணியவான், ஒரு அறிவாளி அந்த காலத்தில் மக்கள் மனசில் அப்படி ஒரு மோசமான எண்ணத்தை உண்டாக்கிட்டு போயிட்டாங்க. சுவாமி விக்கிரகங்களை நாம் வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, அதுக்கு உயிர் வந்துடும், உயிர் வந்துட்டுனா நம்ம அதை ப்ராப்பராக அதுக்கு அபிஷேகம், ஆராதனை, நெய்வேத்தியம் இதெல்லாம் பண்ணலைன்னா நம்மளை அடிச்சிருவார், பிடிச்சிருவார், கையை காலை உடைச்சிருவார் அப்படின்னு சொல்லி எவனோ ஒரு புண்ணியவான் எல்லா மக்களுடைய மண்டையில ஏற்றிட்டு போயிட்டான். ஆக்சுவலாக நம்மளை சாமி நம்மளை கொல்லுமா, இல்லை சாமி நம்மளை அடிக்குமா? நீங்கள் வீட்டில் ஒரு அடி விக்கிரகம் வச்சுருக்கீங்க, முருகன் விக்கிரகம் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாமியோட விக்கிரகம் வச்சுருக்கீங்க, உங்களால் இன்னைக்கு பூஜை பண்ண முடியல, அதனால எனக்கு இன்னைக்கு பூஜை பண்ணலை, வா உன் கையை உடச்சி தரேன், அப்படி சாமி உடைக்குமா? இல்லை இல்லை உன் குடும்பத்தை அழிச்சிருவேன் அப்படி ஒரு சாமி செய்யுமா? அப்படி செய்யறதுக்காக சாமி வச்சிருக்காங்க? கிடையாது, அப்படி கிடையாது. சுவாமியை நீங்க கோயில்களில், புராதன கோயில்களில் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உள்ள சாஸ்திர சம்பிரதாயங்களை நீங்க you must obey this, அதை நீங்க கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். குளிச்சுட்டு தான் கோயிலுக்குள்ள போகணும், அந்த விக்கிரகங்களை எப்படி வலம் வரணும், அதெல்லாம் you must follow that. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்முடைய வீட்டில் ஒரு சுவாமி விக்கிரகத்தை வச்சு வழிபடுறப்போ பகவான் உங்களுடைய அனுக்கிரகம், அவரோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் முதல்ல உங்கள் வீட்டுக்கே வருவார், இல்லை வரமாட்டார். அந்த வீட்டில் நீங்கள் வச்சு ஒரு விக்கிரகத்தை வழிபடுறப்போ உங்களால் என்ன முடியுமோ அதை செய்தால் போதும். சுமார் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சித்தர் சொல்லியிருக்காரு, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை. ஒரு தெய்வத்தை நீங்கள் எப்படி கும்பிடணும், இந்த உலகத்தில் ஒரு நல்ல மனிதனாக நீங்கள் எப்படி வாழணுங்கிறதுக்கு நாலே லைனில் சிம்பிளாக நாலு நச்சுன்னு சொல்லியிருக்காங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை. எந்த கடவுளாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் அவருக்கு ஒரு பச்சிலை போதும். பச்சிலை மீன்ஸ் ஒரு பூ, இல்லை ஒரு துளசி, இல்லைன்னா ஒரு வில்வம், அது போதும். அதுக்கு மேலே உங்கள் சாமி உங்கள்கிட்ட எதுவும் எதிர்பார்க்க மாட்டாருங்க. நீங்கள் போடுற நெய்வேத்தியத்தை தின்னா அவர் வயிற்ற கழுவ போறாரு, இல்லை நீங்கள் குளிப்பாட்டுற பன்னீரை வச்சியா, இல்லை நீங்கள் குளிப்பாட்டுற பாலை வச்சியா சாமி வந்து குளிக்க போறாரு, இல்லை நீங்கள் போடுற காணிக்கை வச்சா சாமி வாழ போறாரு, கிடையாது. அப்போ நாம போடுற பூவும் அலங்காரமும் சாமிக்கு போடுற நகைகளும் மாலையும் நெய்வேத்தியமும் நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடு. That's all. எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும் சாமி, அதனால நான் வைக்கிறேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். நீங்கள் எனக்கு இவ்வளோ தந்திருக்கீங்க, அதை நான் உங்களுக்கு முன்னாடி வச்சு படைச்சு. இப்போ நம்ம எதுக்கு முன்னோர்களுக்கு படையல் போடுறோம்? அவங்க வந்து சாப்பிடுவாங்கன்னா கிடையாது, அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் வச்சுட்டு போனதை நாங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறோம் ஐயா, அதுக்கு நன்றி, அவ்வளோதான். That's all. அப்போ சாமி வந்து நம்மளை யாரும் தண்டிக்காது. யாவருக்குமாம் இறைவருக்கு ஓர் பச்சிலை. நல்ல மனிதனா வாழ்றது எப்படி? யாவருக்குமாம் பசுவுக்கு ஓர் வாயுரை. பசுமாட்டுக்கு ஒரு பிடி புல்லு, ஒரு பழம், ஒரு பழத்தோல் போதும், பசுவுக்கு ஒரு வாயுரை. யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு யாரும் வராங்க, சாமி சாப்பிடுங்க, ஒரு டீ குடிங்க, ஒரு வடை சாப்பிடுங்க, அந்த ஒரு கைப்பிடி, நீங்க என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அதுல ஒரு ஷேர். யாவருக்குமாம் இச்சைக்கு ஓர் இன்னுரை தானே. யாரோ துன்பத்துல வரீங்க, கவலையோட வரீங்க, உங்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, கடவுள் பார்த்துக்குவார். ஒரு இன்னுரை. இந்த நாலு தான் ஒரு மனிதனுக்கு தேவையான இதுன்னு சொல்லி திருமூலர் சொல்லியிருக்கார். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த திருமூலர் சொல்லியிருக்கார். இப்போ பகவானுடைய விக்கிரகம் வச்சிருக்கமே, அது வந்து அவ்வளவு ஈஸியா வந்து யோகி ராம்சுரத்குமார் எங்கேயே வந்து அமர்ந்துட மாட்டார். எவ்வளவு பேரும் ஆசைப்படுறாங்க யோகி ராம்சுரத்குமாருக்கு மேல. யோகி ராம்சுரத்குமார் வாழ்ந்த காலத்துல அவர் கூடவே இருந்த புண்ணிய ஆத்மாக்கள் பலர் இன்னைக்கு இருக்கிறாங்க, சுவாமி உட்பட. ஆனா அவர் வந்து விருப்பப்பட்டு அமர்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல காணிமடம் பொன்காமராஜ சுவாமி கிட்ட தான் முதன் முதல்ல வந்து அமர்ந்தார். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து அமர்ந்திருக்கார். இதுக்கு மேல பல புண்ணியாத்மாக்கள் யோகி கூட இருந்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட எல்லாம் அவர் அமரல. அப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னா, you believe it or not, நான் பல ஆண்டுகளாக பல மாதங்களாக விடிய காலம் 3 மணிக்கு எழும்பிடுற பழக்கம் உண்டு. 3 மணிக்கு எழும்பி சுவாமியை கும்பிடுவேன். சாமிக்கு நம்ம பொன்காமராஜ சாமிகிட்ட நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலே ஒரு ரூம் இருக்குது, இங்கே பாதி தள்ளி இருக்குது. அந்த ரூமில் வாசலில் வந்து நின்று வானத்தை பார்த்து நான் கும்பிடுற வழக்கம் உண்டு.
தினமும் ஒரு நட்சத்திரம் அங்கேருந்து இப்படியே இங்கே நகர்ந்து போகும், இங்கேருந்து இப்படியே நகர்ந்து வரும், இங்கேருந்து இப்படியே நகர்ந்து வரும். தினமும் நான் சுவாமிகிட்டே சொல்லியிருக்கேன், சுவாமி இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், பகவான் ஏதோ உங்ககிட்ட ஒரு ஜாலம் காட்டுறாரு, எனக்கும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு. தினமும் ஒரு நட்சத்திரம் இப்படி வருங்க. நான் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் பல தடவை வீட்லேயும் சொல்லியிருக்கேன், சுவாமிகிட்டே சொல்லியிருக்கேன். இது பல மாதங்களாக இந்த நட்சத்திரம் இப்படி ஒரே டைரக்ஷனில் தான் நகரும், அங்கேருந்து இப்படியே நகரும். இப்போ நான் பலதையும் நினைக்கிறேன், பகவான் என்ன சொல்ல வராரு, என்ன சொல்றாரு, எனக்கு ஒன்றுமே புரியலேன்னு. என்னைக்கு இதில் ஒரு விக்கிரகம் வைக்கணும்னு சொல்லி இதில் ஒரு திண்டு, ஒரு மேடை நான் கட்டி அதில் மண்ணெல்லாம் ரொப்பி அதில் ஸ்ரீராம அப்படின்னு எழுதி அதுக்கே நான் பல மாதம் பூஜை பண்ணேன் விக்கிரகம் ரெடி ஆகிற வரைக்கும். என்னைக்கு நான் அந்த திண்டு கட்டினனோ அந்த டே முதல், அந்த நாள் முதல் அந்த நட்சத்திரம் அசையலை, போகவே இல்லை. இப்போவும் நான் டெய்லி வானத்தை பார்க்குறேன், அந்த நட்சத்திரம் போகலை. அப்போ பகவான் இங்கே வந்து அமர்றதுக்குன்னு அவர் நமக்கு ஒரு சிம்பாலிக்காக சொல்லியிருக்கார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார்னு ஒரு சுவாமி, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு காட்டுவாசியாக இருந்தார். காட்டில் அவர் வேட்டையாடுற மிருகங்களை கொன்று தீயில சுட்டு அந்த இறைச்சியை கடிச்சு அதில் எது ருசியாக இருக்கோ அதை கொண்டு ஒரு சிவபெருமானுக்கு படைப்பார். காட்டில் எந்த பூ நல்ல வாசனையாக இருக்கோ அதை மணத்தி முகர்ந்து பார்த்து தலையில சொறி வச்சுட்டு வந்து சிவனுக்கு வைப்பார். கையில வேடன் இல்லையா, அவர் காட்டு வேடன். அப்ப கையில பாத்திரம் ஒன்றும் இருக்காது, வாயில தண்ணியை கொண்டு வந்து அவருக்கு மேல அப்படியே அபிஷேகம் பண்ணுவார். இதெல்லாம் அங்க ஒரு ஐயர் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து இவர் பண்றார். அது பெரிய கதை. அதை சிவபெருமான் மெச்சிக்கிட்டு அவர் ஒரு நாயனாராவே மாத்திட்டார். அவர் தான் கண்ணப்ப நாயனார், சிவனுக்கு கண் கொடுத்த நாயனார். அவர் மிருகசிரீஷ நட்சத்திரம். பாம்பையே பிடிச்சி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்த ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நாள் பாம்பு பிடிக்கிறதுக்காக ஒரு பெரிய பாம்பு புத்தை போய் இடிச்சார். அதுக்குள்ள ஒரு சித்தர் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருந்த இவர் தெரியாது. அங்க நடந்த மாற்றத்தால அவரு ஒரு பெரிய சித்தரானார். அவர் தான் பாம்பாட்டி சித்தர். அவருக்கு சங்கரன் கோயில்ல கோயில் இருக்கு. இந்த சித்தர்கள் வழிபாடுங்கிறது ஒரு மிகவும் புண்ணியமான ஒரு வழிபாடு. அந்த பாம்பாட்டி சித்தர் ஒரு பெரிய சித்தர். அவர் வந்து மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த ரஜினிகாந்த் கும்பிடுற சாமி அது சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த, ஆந்திரால வாழ்ந்த ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு பெரிய மகானாயி சுவாமியானார். அவர் மிருகசிரீஷ நட்சத்திரம். 500 ஆண்டுகளாக போராடி பல லட்சம் உயிர்கள் போய் கடைசியில் 2024 ஜனவரியில் அயோத்தியில ராமபிரானுக்கு அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லையா, ஜனவரி 22ஆம் தேதி. அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நேரத்தில் நடந்த நட்சத்திரம் மிருகசிரீஷ நட்சத்திரம். அதே நேரம் சரக்கல் விளையில இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில யோகி ராம்சுரத்குமார் விக்கிரகம் நம்மளும் பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நேரம் நடந்த நட்சத்திரம் மிருகசிரீஷ நட்சத்திரம். இது எல்லாத்துக்கும் மேல அடியேன் இந்த MC சிவகுமாருடைய நட்சத்திரமும் மிருகசிரீஷ நட்சத்திரம்.
இதுக்கு அடுத்ததாக என்னுடைய தலைமுறை போய் அடுத்ததாக வந்திருக்க நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பளை பையன், அவனோட நட்சத்திரமும் மிருகசிரீஷ நட்சத்திரம். இன்னும் நிறைய சொல்ல முடியும். அப்போ இத்தனை ஒரு அமைப்புகளோடு தான் வந்து பகவான் யோகி ராம்சுரத்குமார் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட வீட்டில் வந்து அமர்ந்திருக்கார். இது சாதாரண விஷயம் இல்லை. உருவ வழிபாடு நம்ம பண்ணுறோம், அது சில மதங்கள்ல அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. நமக்கு வந்து இப்போ எல்லாரும் ஒரு உருவம் வச்சு ஒரு விக்கிரகம் வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்றது வந்து முழுக்க முழுக்க முட்டாள்தனம். இந்த விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த விநாயகர் இவர் ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வரப்பட்ட விநாயகர். அந்த ரெட் ஃபோர்ட் இருக்குல்ல, செங்கோட்டை, அந்த கல்லில் செய்யப்பட்ட விநாயகர். பொதுவாக இவ்வளோக்கு மேலே விக்கிரகம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட 2.5 அடியில் விநாயகரை கொண்டு வச்சேன். எனக்கு என் குடும்பத்துக்கு எனக்கு இருந்த தரித்திரியம் சில சாபங்கள் எல்லாம் அவர் என்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்தாரோ அன்னையோடு நின்னுது. அது வரைக்கும் நான் பல ப்ராப்பர்ட்டிகளை நான் விற்றுக்கிட்டு இருந்தேன், குடும்ப சொத்துக்களை. அதுக்கப்புறமா நான் வாங்க ஆரம்பித்தேன், நல்லா இருக்கு. அந்த விநாயகருக்கு நாங்கள் எதுவும் பண்ணுறதே கிடையாது. தினமும் ஒரு விளக்கு வைப்போம், ஒரு பூ ஏதாவது வைப்போம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் அவர் செலிப்ரேட் பண்ணுவோம், அவ்வளோதான். கொழுக்கட்டெல்லாம் வச்சு வேற எந்த இதுவும் பண்ணுறது கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்றது என்னன்னா, எல்லார் வீட்லேயும் ஒரு விநாயகர் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. நீங்க தெய்வங்களை மட்டும் எவ்வளவு பிரம்மாண்டமா வச்சு வழிபடுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு சிறப்பு. பார்த்தீங்கன்னா கேவி, பெரிய பெரிய அன்னபூர்ண ஹோட்டலு, ஆரியபவன் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா விக்கிரகம் பெருசா. நீங்க போத்தீஸ் போனீங்கன்னா விநாயகர் விக்கிரகம் பெருசு பெருசா வச்சிருப்பான். அங்க என்ன ஒரு விளக்கு கொளுத்தி வச்சிருப்பான், ஒரு பத்தி கொளுத்தி வச்சிருப்பான், அவ்வளவுதான். அவெல்லாம் கோடி கோடியா சம்பாதிக்கிறான். டாடா, பிர்லா, அம்பானி, ரிலையன்ஸ் எங்க போனாலும் விநாயகரை வச்சு வழிபடாத இடமே கிடையாது. ஏன் வீட்டுக்கு ஒரு விநாயகர் வச்சு வழிபடணும்னு நான் சொல்றேன்? எதுக்காக சொல்றேன்? நீங்க வந்து மாலத்தீவ் சாரி பாலின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த பாலி நாட்டுக்கு போனீங்கன்னா அங்கே அந்த ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட நாடு தான். அங்கே எல்லாருமே ஹிந்துஸ். எல்லார் வீட்டு முன்னாலேயும் ஒரு சின்ன கோவில் இருக்கும். எல்லார் வீட்டு முன்னாலேயும் ஒரு சின்ன கோயில் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்கு கருப்பும் வெள்ளையும் கட்டம் போட்ட ஒரு துணி கட்டியிருப்பாங்க சுத்தி. அது என்ன நம்பிக்கைன்னா, வெள்ளை வந்து பாசிட்டிவும் கருப்பு வந்து நெகட்டிவ் எனர்ஜியும் அப்படி கட்டி வச்சிருப்பாங்க. நீங்க வியட்நாம் கண்ட்ரி போனீங்கன்னா எல்லா வீட்லேயும் எல்லா அலுவலகத்திலையும் ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன கோவில் மாதிரி வச்சு ஒரு சாமி வச்சு எல்லா வீட்லையும் வழிபடுவாங்க. நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வீடு ஒரு விநாயகர் வச்சு வழிபடுறது ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இங்க விநாயகர் இருக்கார், 2.5 அடி இதுல விநாயகர் இருக்கார். இப்போ எல்லாரும் சொல்றது என்ன, சாமி பெருசாக வச்சு கும்பிட்டீங்கன்னா அதுக்கு உயிர் வந்துடும், உயிர் வந்துன்னா அவங்கள கடிச்சிடுவார், தின்றுவார், அப்படிலாம் வைக்கக்கூடாது. இத்திரோண்டு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் சாமி வைக்கணும்னு சொல்கிறான்ல. அட பாவி, சாமிக்கு உயிர் இருந்தால் கும்பிடுறது நல்லது. நீ வெறும் குச்சியும் கல்லையும் வச்சு கும்பிட்டு என்ன பண்ண போற? சாமி இருந்தால் அவருக்கு உயிர் இருக்கணும், அருள் இருக்கணும், அப்போ தானே உனக்கு நல்லது. நான் முதல்ல சொன்ன மாதிரி சாமி என்ன ஒரு தண்டிக்காக வந்திருக்காரு, நல்லது பண்ண தானே வந்திருக்காரு. இவன் என்ன பண்ண, இவன் என்ன நினைப்பான், வீட்டில் ஏதாவது ஒரு காய்ச்சல் வரும், மண்டை குத்து வரும். இப்போ எனக்கும் பகவான் வர்றதுக்கு 10 நாளைக்கு முன்னால் பயங்கர காய்ச்சல். நான் உடனே பகவான் வர்றதுனால தான் நமக்கு சோதனையாக இருக்குது, அதனால் நம்ம வந்து பகவான் வைக்கக்கூடாதுன்னு ஒரு நாள் நினச்சதில்லை. வேணா நிகழ்ச்சியை தள்ளி வைக்கலாமான்னு சுவாமி கேட்டார். உங்களுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குன்னா தள்ளி வைக்கலாமான்னு. இல்லை சுவாமி, அந்த நேரத்தில் ராமபிரானுக்கு அங்கே பிராண பிரதிஷ்டை நடக்கிறப்ப நம்மளும் அங்கே பண்ணணும், நான் கட்டாயம் நின்று சுவாமி நடத்தி வச்சுட்டு போனாங்க. இங்கே விநாயகர் இருக்கிறாருன்னா, இங்கே விநாயகர் இருக்கிறாரு, காணிமடத்தில் விநாயகர் இருக்கிறாரு. பகவான் யோகி ராம்சுரத்குமாரே பலரும் சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, கல்யாண பிரச்சனைன்னு போகிறவங்ககிட்ட என்ன சொல்லுவாருன்னா, ஒரு விநாயகர் வச்சு வழிபடுங்கன்னு தான் சொல்லுவார். அப்படி பல சிவகாசி முதலாளிகள்கிட்ட விநாயகர் வச்சு வழிபட சொல்லி விநாயகர் இருக்கார். எல்லா முதலாளிகளுக்கு கோயில்கள்லையும் ஆஃபீஸுகள்லையும் விநாயகர் இருக்கார். விநாயகர் ஏன் வச்சு எல்லாரும் வழிபடணும்னு நான் சொல்கிறேன், நான் வீட்டில் விநாயகர் இங்கே இருக்காருன்னா விநாயகரை பார்க்க யார் வருவா? யார் வருவா? அவர் தம்பி முருகன் வருவார். முருகன் வந்தால் ஐயப்பர் வருவார். 3 பிள்ளைகளும் இங்கே வந்துட்டா 3 பிள்ளைகளும் பார்க்க அம்மா அப்பா வருவாங்க. சிவனும் பார்வதியும் வருவாங்க. சிவனும் பார்வதியும் 3 பிள்ளைகளும் இங்கே இருந்தால் மச்சன நாராயணரும் அவர் பொண்டாட்டி லட்சுமியும் வருவாங்க. 2 குடும்பமும் இங்கே இருந்தால் பிரம்மாவும் சரஸ்வதியும் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். சரி, மும்மூர்த்திகளும் அவங்க குடும்பமுமே இங்கே இருந்தால் 30 முக்கோட்டி தேவர்களும் இங்கே வருவாங்க. இதை விட சிறப்பு என்ன வேணும்? சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடத்துல 30 முக்கோட்டி தேவர்களும் இருக்கிறாங்க. இருந்ததுனால தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் இங்கே வந்து உயிரோட்டமாக இருக்கிறார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் இங்கே உயிரோட்டமாக இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியும், பல விதத்தில் தெரியும், பல விதத்தில் எனக்கு தெரியும் அவர் இங்கே உயிரோட்டமாக இருக்கிறார். இல்லைன்னா என்னாலெல்லாம் இன்னைக்கு ஜீவிச்சு இருக்க முடியாது. எனக்கு உங்களுக்கெல்லாம் தெரியுமோ என்னோ தெரியல, எனக்கு ஒரு மரண யோகம் இருந்தது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால். அதை 2 ஜோசியர்கள் என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் பையன் உங்களுக்கு வந்து கொள்ளி வைக்கிறதுக்குள்ள பலன் இருக்குது, உடனே உங்கள் பையன் உங்கள் வீட்டை விட்டு போகலைன்னா உங்களுக்கு அந்த பலன் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்ண முடியும், நம்ம கையிலேயே விதி இருக்குது, சரி நடந்தால் நடந்துட்டு போட்டு வேறு ஒன்றும் பண்ண. பையன் கோவிட் வெக்கேஷனில் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கான், அவனை பிடிச்சி நான் வெளியே தள்ள முடியும், வெளியே போன்னு. உங்கள் பையன் உங்களை விட்டு எவ்வளோ தூரத்தில் தள்ளி இருக்கிறானோ அவ்வளோ தூரம் நீங்கள் உயிர் பிழைப்பீங்க, இல்லைன்னா அவன் உங்களுக்கு வந்து முடிச்சிருவான் அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ண முடியும், பையனை வெளியே போடான்னா சொல்ல முடியும், வீட்டுக்குள்ளே இருந்தான். அப்போ நான் ஒரு கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன், காணிமடத்துக்கு போக ஆரம்பித்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அவனுக்கு விசா கிடச்சி அந்த காலேஜில் யூனிவர்சிட்டியில் கூப்பிட்டாங்க. அவன் போயிட்டான், கிளம்பி போயிட்டான். எனக்கு பல பிரச்சனைகள், எனக்கு உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. எல்லாத்தையும் பகவான்கிட்ட நான் சொன்னேன், பகவானே நீங்கள் நோயை முற்றிலுமாக குணப்படுத்திட வேண்டாம், எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க.
சர்க்கரை நோயா, தோல் நோயா, மற்ற நோய்கள்லாம் எல்லாம் இருந்துட்டு போட்டோம். நான் எந்த நோயை நான் மாற்ற சொல்லலை, எல்லாம் இருக்கட்டும். பட் ஒரு 10 வருஷம் கழிச்சதுக்கு வேலையை காட்டட்டும். ஒரு 10 வருஷத்துக்கு நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு போகிறேன்னு சொன்னேன். நீ பிலீவ் it or not, இன்னைக்கு என் உடம்புல அவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன் ஒன்றும் கிடையாது. ரின்சிக்கு தெரியும். இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன். என்கிட்ட எது இருக்கோ இல்லையோ, I am very much happy about it. எனக்கு காணிமடத்துக்கு போன பிறகு, என்னுடைய குருநாதர் பொன் காமராஜ் சுவாமிகிட்ட போன பிறகு எனக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில். பகவான் யோகிராம் சுரத்குமாருங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர்கிட்ட நீங்கள் பரிபூரணமாக பாதத்தில் சரணடைஞ்சிட்டீங்கன்னா, அவருடைய நாமத்தின் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுக்கு என்னால் பல பல உதாரணங்கள் சொல்ல முடியும். 35 வருஷ ஆன்மீக வாழ்க்கையில் சுவாமியால் பல உதாரணங்கள் சொல்ல முடியும். என்னால் இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள பல உதாரணங்கள் சொல்ல முடியும். பெருமாள்கிட்ட கூட இன்னைக்கு காலையில் வந்திருந்தாப்புல என்ன பார்க்கறதுக்கு பல சம்பவங்களை சொல்லிட்டு இருந்தேன். யோகி ராம் சுரத்குமார் மனசு வச்சு இன்னைக்கு ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஏரியாக்களில் எனக்கே பல பக்தர்கள் இருக்கிறாங்க. என் மூலமாக அவங்களுக்கு பல பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பில் நன்மைகள் நடந்திருக்கு. ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு அம்மா, என்னுடைய பக்தருடைய வீட்டம்மா, அந்த அம்மா வந்து நர்சிங் சூப்பரண்டாக இருக்கிறாங்க. இந்த நர்சிங் சூப்பரண்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 60 வயசு இருக்கும். அவருக்கு பகவான் மேலே அவ்வளோ பக்தி, என் மேலே அவ்வளோ பக்தி. இதே படம் நானும் பகவானும் சேர்ந்துருக்கிற பெரிய படம் அவங்க வீட்டில் முன்னுக்கு வச்சுருக்காங்க, ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் அவங்க மக வீட்லேயும் போனால் ஃப்ரண்ட்டில் இந்த பெரிய படம், நானும் பகவானும் சேர்ந்துருக்கிற பெரிய படம் இருக்கும். அவருடைய அலுவலகத்தில் வச்சுருக்காரு பெரிய படம், ஃப்ரண்ட்டில் நானும் பகவானும் தான் இருப்போம், அந்த படத்தை வச்சுருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போனால் மிக நான் என்ன சொல்ற அப்படியே செய்வாங்க. அதனால என்கிட்ட சொன்னாங்க, சாமி 35 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணிட்டேன், மாதம் ஒரு